அனைவருக்கும் வணக்கம். புதுமை பெண்களடி பூமிக்கு கண்களடி, பாரதி சொன்னானே கவி பாரதி சொன்னானே. இது வாலியினுடைய வரிகள், உண்மைதான். ஆனால் ஔவை பாடிய தையல் சொல் கேளேல் என்ற வாக்கை மறுத்து தையலை உயர்வு செய் என்று புதிய ஆத்திச்சூடியில் புது கவிஞன் பாரதி அற்புதமாக பாடுகின்றான். இன்று நாம் பெண்களின் முன்னேற்றத்தையும் புதுமை பெண்களின் வளர்ச்சியையும் காண்கின்றோம். ஆனால் செந்தமிழ் தேர்ப்பாகன் பாரதி வாழ்ந்த காலத்தை நாம் நினைத்து பார்க்க வேண்டும். பெண்களின் முன்னேற்றம் என்ற அழகிய கோலத்தின் முதல் புள்ளியை வைத்தவன் பாரதிதான். பாரதிக்கு திருமணம் நடந்த பொழுது அவருக்கு வயது பதினான்கு, மனைவி செல்லம்மாவிற்கோ ஏழே வயதுதான். பிற்காலத்தில் பாரதி எழுதுகின்றான், இது வேண்டாத குழந்தை திருமணம் என்று. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம். இது பெண்கள் அனைவருக்குமே மிகவும் பிடித்த வரிகள். இதற்கு இரண்டு விதமாக பொருள் சொல்லலாம். பெண்களுக்கு எதிராக நடக்கும் கொடுமை, அறியாமை நீங்க வேண்டும் என்பது ஒன்று. மற்றொன்று, மாதர் தம்மையே, அதாவது பெண்களே பெண்களை இழிவு செய்யும் அறியாமை அழிய வேண்டும். பெண்களை புண்பட செய்வோர் எல்லோரும் பண்பட வேண்டும் தானே. இன்றும் கூட வரதட்சணை காரணமாகவோ வேறு பல காரணங்களுக்காகவோ பெண்களே பெண்களை கொடுமை செய்யும் பொழுது நம்முடைய மனமும் நெஞ்சும் எத்தனை பதறுகின்றது என்பது உண்மைதானே. ஓராயிரம் வருடங்கள் ஓய்ந்து கிடந்த பின் வாராது வந்த மாமணியான மகாகவி பாரதி பெண்களுக்காக சக்கரவர்த்தினி என்ற பத்திரிகையை தொடங்கினார். அதுதான் பெண்களுக்காக தொடங்கப்பட்ட முதல் இதழ். தெய்வம் இருப்பது எங்கே, அது இங்கே வேறெங்கே? வழிபடும் தெய்வம் என்பது வெளியில் இல்லை, அது வீட்டுக்குள்ளேயே இருக்கின்றது. மண்ணுக்குள்ளே எவ்வுயிரும் தெய்வம் என்றால் மனையாளும் தெய்வம் ஒன்றோ என்று ஓங்கி உரைக்கின்றார் எட்டயபுரத்து கொட்டு முரசு பாரதி. ஒருமுறை பாரதியின் மனைவி செல்லம்மா ஊருக்கு சென்றிருக்கிறார். இவரோ புதுச்சேரியில் தனியாக இருக்கின்றார். அப்பொழுது பாரதிதாசன் அவரை பார்க்க வருகின்றார். இருவரும் சேர்ந்து சமையலறையில் ஒரு அலப்பறை செய்தார்களே. பாலை காய்ச்ச தெரியாமல் காய்ச்சி கையை சுட்டுக்கொண்டு கீழே ஊற்றி ஒரு வழியாக பாலை குடித்து முடித்ததுமே பாரதி தாளை எடுத்து எழுதத் தொடங்குகின்றார். முடித்தவுடன் அந்த தாளை பாரதிதாசன் வாங்கி படிக்கின்றார். பெண்மை வாழ்கவென்று கூத்திடுவோமடா, பெண்மை வெல்கவென்று கூத்திடுவோமடா. அதுதான் அந்த அற்புதமான வரிகள்.
முன்பு சட்டங்கள் எல்லாமே ஆண்களால் இயற்றப்பட்டன. அதன் காரணமாக பெண்களுக்கு காலம் காலமாக பல அநீதிகள் இயற்றப்பட்டன. ஆண் செய்த சட்டம் அவர் போட்ட வட்டம் அதற்கென்று பெண்ணினமோ. இந்த கங்கை அமரனுடைய வரிகள் சிந்திக்கத்தக்கவை. சிந்தனையில் நவீன மாற்றம் வர வேண்டும் என்பதற்காகவே பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம், எட்டும் அறிவினில் ஆணுக்கிங்கே பெண் இளைப்பில்லை என்று பெண்கள் விடுதலை கும்மியில் பாடியிருப்பார். நாம் அனைவருமே பள்ளியில் படித்த பளிங்கு வரிகள்தான். பெண்கள் படித்து பட்டம் பெற்று அதற்பின்னர் சட்டம் இயற்றும் பொழுது பெண்களுடைய நலம், பெண்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய மேம்பாடு ஆகியவற்றை கருத்தில் கொள்வார்கள் என்ற தீர்க்க தரிசனத்தோடும் சிந்தனை தெளிவோடும் பாடிய முதல் கவிஞன் பாரதி என்பது உறுதி. ஞானமில்லாத செருக்கும் செருக்கில்லாத ஞானமும் சோபிக்காது. புதுமை பெண்ணுக்கான இலக்கணத்தை சொல் புதிதாய் பொருள் புதிதாய் பகர்கின்றான். நிமிர்ந்த நன்னடை, நேர்கொண்ட பார்வையும், நிலத்தில் யாருக்கும் அஞ்சாத நெறிகளும் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையாம் என்ற புதுமை பெண்ணுக்கான புது இலக்கணத்தை வகுத்து புது சுடராய் மிளிர்கின்றான் பாரதி. பாரதியினுடைய குடும்ப புகைப்படத்தை பார்த்தால் அவர் நின்று கொண்டிருப்பார், அவருடைய மனைவி செல்லம்மா உட்கார்ந்திருப்பார். பழங்கால மரபை உடைத்த பெண் முன்னேற்ற தீவிரவாதி பாரதி என்றே சொல்லலாம். சந்திரிகையின் கதை யுகக்கவிஞன் பாரதி எழுதிய ஒரே நாவல், ஒரே புதினம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு எழுதத் தொடங்கினார். ஆனால் அதை முடிப்பதற்கு முன்பாகவே அவர் மண்ணுலகை விட்டு மறைந்து விட்டார். ஆனால் அதில் பெண்ணின் மென்மை, மேன்மை, பெண்கள் சந்திக்கும் அவலங்கள், குழந்தை திருமணம், விதவை திருமணம் ஆகிய அனைத்தையும் முழுமையாக குறிப்பிட்டிருக்கின்றார். சந்திரிகையின் கதை. இதில் முக்கிய கதாபாத்திரம் விசாலாட்சி. அவள் சிறு வயதிலேயே குழந்தை திருமணம் செய்து பின்பு விதவையானவள். ஆனால் சிறந்த சிந்தனை தெளிவும் தீர்க்க தரிசனமும் உடையவள். நான் விதவை திருமணத்தை யாசகமாக கேட்கவில்லை, என்னுடைய உரிமையாக கேட்கிறேன் என்று அவள் கூறும் வரிகள் வரும். ஒரு நிமிடம் நினைத்து பாருங்களேன், நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக இப்படி ஒரு பாத்திரத்தை படைத்து பெண்களை உயர்வு செய்து தையலை உயர்வு செய்த வீரக்கவி பாரதி என்றுதான் சொல்ல வேண்டும்.
மற்றொரு முறை பாரதியின் மனைவி கடையத்துக்கு சென்றிருக்கிறார். இவரும் சில நாட்கள் கழித்து தன்னுடைய நண்பர்களுடன் கடையத்திற்கு சென்றவுடன் வீட்டில் நுழைந்தவுடன் மனைவியின் காலை தொட்டு வணங்குகின்றார். செல்லம்மாவோ பதை பதைத்து விட்டு பின்வாங்குகின்றார். நண்பர்கள் கேட்கின்றார்கள், ஏனப்பா இப்படி என்று. உடனே பாரதி, போற்றி தாயென்று தாளங்கள் கொட்டடா, போற்றி தாயென்று பொற்குழல் ஊதடா என்று ஓங்கி உரைத்து தையலை உயர்வு செய்கின்றார். அது மட்டுமல்ல, மற்றவர்கள் யாரும் பேசத் தயங்கிய பேசாத விஷயத்தை பாரதி பாடுகின்றார். கற்பு நிலை என்று சொல்ல வந்தால் இரு கட்சிக்கும் அது பொதுவில் வைப்போம் என்று. ஆனால் வருந்தத்தக்க விஷயம் என்னவென்றால், இன்று வரை பாரதியின் கனவு அது நனவாகாமலே இருக்கின்றது என்பதுதான் உண்மை. அனைவருமே கடுகு மனத்தை நீக்கி விசால மனம் கொண்டு பெண்மையை மதித்து தையலை உயர்வு செய்ய வேண்டும். போற்றி போற்றி ஓர் ஆயிரம் போற்றி நின் பொன்னடிக்கு பல்லாயிரம் போற்றிக்கான் சேற்றிலே புதிதாக முளைத்ததோர் செய்ய தாமரை தேமலர் போலொளி தோற்றி நின்றனை பாரத நாட்டிலே துன்பம் நீக்கிடும் சுதந்திர பேரிகை சாற்றி வந்தனை மாதரசே எங்கள் சாதி செய்த தவப்பயன் வாழினி. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே.